bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா ஒரு அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வராரு இல்லைங்களா? அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவ அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி ஆறு மாதம் ஆகுது, இல்லைன்னா மூணு மாதம் ஆகுது, இல்லைன்னா ஒரு வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் ப அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா, கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக எல்லாமே டெஸ்ட்டு எல்லாமே பண்ணோம், என்னென்னமோ பண்ணுறோம், பண்ணிட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பேருங்கிறது ரொம்ப ஒரு எட்டாக்கனியாக இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? தயவுசெய்து கவலையப்படாதீங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்கள். முருகப்பெருமான் வழிபாட்டின் மூலமாக கடகராசிக்காரர்களுக்கு அந்த முருகப்பெருமானே குழந்தையாக வந்து பிறப்பார். சரிங்களா? எப்போ நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திர நாளில் வீட்டில் வந்து முருகப்பெருமான் முருகப்பெருமானை கூட வந்து வள்ளி தெய்வானை கூட இருக்காங்க இல்லையா, அதேமாரி என்ன ஒரு ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அந்த முருகப்பெருமானுக்கு நீங்கள் என்ன வேணாலும் நைவேத்தியம் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா ஒரு செவ்வாழை பழம் வாங்கி வச்சாங்க, இது மிக மிக சிறப்பு. சரிங்களா? முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக செவ்வாழை பழம் வச்சிங்கன்னா மிக மிக சிறப்பான ஒரு விஷயமா வந்து அமையும். அந்த செவ்வாழை பழத்தை வந்து வாங்கி வைங்க. வாங்கி வச்சு நீங்கள் இப்போ நீங்கள் உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கிழமை, இல்லை அப்படின்னா வந்து உங்களுடைய பிறந்த கிழமை, அது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே பிறந்த கிழமை வந்து ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் திங்களோ இல்லை அப்படின்னா வந்து அவர் வெள்ளியோ அப்படின்னா அந்த ரெண்டு கிழமையும் வந்து இந்த வழிபாடு பண்ணணும். சரிங்களா? அந்த ரெண்டு கிழமை நாளிலும் இந்த வழிபாடு பண்ணுறது மிக மிக சிறப்பு. செவ்வாழை பழத்தை வச்சு வழிபாடு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு செவ்வாழை பழத்தையுமே வந்து நீங்கள் ரெண்டு பேருமே சாப்பிட்ருங்க. சரிங்களா? கணவன் மனைவி ரெண்டு பேருமே சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து அதை அது வந்து பிரசாதமாக கொடுக்கலாம். எல்லாத்தையுமே கொடுத்துறாதீங்க. ஒரு பழத்தை வந்து நீங்கள் சாப்பிடுங்க, ஒரு பழத்தை வந்து குழந்தைகளுக்கு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோட தேன் கலந்து நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. மற்றதை வந்து சின்ன சின்ன கட் பண்ணி எல்லா குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. முக்கியமாக குழந்தைகளுக்கு தான் கொடுக்கணும். சரிங்களா?
அது மாதிரி நீங்கள் வெளில போகிற டயத்தில் குழந்தைகள் வந்து எதாவது கேட்டாங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு விஷயம் எது வேணாலும் வந்து நீங்கள் பண்ணுங்கள். அது மிக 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 சிறப்பு, மிக மிக சிறப்பு, நல்ல ஒரு விஷயம் மாறும். எங்கே போகணும் அப்படின்னா எந்த கோவிலுக்கு வழிபாடு பண்ணுறது போனால் திருத்தணி முருகர் கோவிலுக்கு போங்க. திருத்தணி முருகர் கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இங்கே எந்த கிழமையில நீங்கள் வழிபாடு பண்ணீங்களோ சேம் அதே கிழமையில வழிபாடு பண்ணுங்கள். இங்கே என்ன நெய்வேத்தியம் பண்ணீங்களோ அதே நெய்வேத்தியத்தை முருகப்பெருமானுக்கும் நெய்வேத்தியமாக பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வரக்கூடிய கோயிலுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே உங்கள் கையாலேயே கொடுங்க. உங்கள் ரெண்டு பேருமே வந்து உங்கள் கையாலேயே கொடுக்கலாம், சரிங்களா? கொடுங்க. கொடுத்துட்டு கொஞ்சம் பழத்தை கொஞ்சம் பழத்தை வந்து நீங்கள் ரெண்டு பேருமே சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அங்கே ஒரு அரை மணி நேரம், ஓகேங்களா, அரை மணி நேரம் இருக்கணும் கோவிலில். இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வாங்க. கடகராசிக்காரர்களுக்கு குழந்தை புத் எனும் புத்திர பாக்கியம் உண்டாகும்.
வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கடக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன மாதிரி மன ரீதியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றது தான் பார்க்க போறோம். பொதுவாக வந்து பாருங்க, கடகராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படின்ற மொத்த விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க இதே சேனல்ல ஒரு முழு பதிவா கொடுத்துருக்கோம், பார்த்து பலன் பெறுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மனம் சார்ந்த பிரச்சனைகள் மட்டும் சொல்ல போறோம். பாசிட்டிவிட்டி எல்லாம் அதுல சொல்லியிருக்கோம், சரிங்களா? மனம் சார்ந்த பிரச்சனைகள்ல வந்து பாத்தீங்கன்னா மனசுல வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மள யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு மதிப்பில்லாத ஒரு சொசைட்டில நம்மளுக்கு யாருமே ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டேன்றாங்க, நம்மளுக்கு சொல்வாக்கு இல்லை, செல்வாக்கு இல்லை, நம்மளை விட ரொம்ப கம்மியா இருக்காங்க, அவங்களுக்குலாம் மதிப்பு மரியாதை கிடைக்குது, நம்மளுக்கு எந்த விதத்துலயுமே எந்த ஆஸ்பெக்ட்லயுமே மரியாதை கிடைக்க மாட்டேங்குதே. அது வெளியிலயும் சரி, எதிர்ப்ப அதாவது தொழில் செய்யற இடத்துலயும் சரி, வேலை செய்யற இடத்துலயும் சரி, நெய்பர்ஸ் அக்கம் பக்கத்து வீட்டார்கிட்டயும் சரி, அட இதெல்லாம் இல்லை சொந்தக்காரங்கிட்டயும் சரி, இது கூட இல்லைங்க, நம்ம பெத்த பிள்ளைங்க கிட்ட, நம்ம ஒய்ஃப் கிட்ட, நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட கூட கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு மதிப்பில்லாத தனமான ஒரு உணர்வை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. நம்மளுக்கு யாருமே மரியாதை அப்படின்றது கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி சுச்சுவேஷனும் அமையும். ஏன் அந்த மாதிரி ஒரு மதிப்பின்மை போன்ற உணர்வு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கே கேது பகவான் ரெண்டாம் பாவம், அதே மாதிரி ராகு பகவான் எட்டாம் பாவம். இந்த ராகு பகவான் எட்டாம் பாவம் துஷ்டானத்துல இருக்கும்போது இந்த மாதிரி சொசைட்டில அசிங்கமா வருது, தலை குனியறது, அவமானம், அவச்சொல்லி இதெல்லாம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. அப்ப இதுக்கு நம்ம என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடியும் அப்படின்னா ஒரு முறையான காளஸ்தி போயிட்டு காளஸ்தீஸ்வரர் ஆலயத்தை போயிட்டு காலத்திநாதரை வழிபாடு பண்ணிட்டு ஞான பிரசுன்னாம்பிகை வழிபாடு பண்ணணும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா காலத்தீஸ்வரருக்கு கற்பூர ஆரத்தி, இந்த நெய் விளக்கு ஆரத்தி காமிக்கும் போது கண்ணை மூடி வேண்டிக்காதீங்க. அந்த நெய் விளக்குனோட ஜுவாலையில ஈசனை மனசார பாருங்க. அதே மாதிரி ஞான பிரசுன்னாம்பிகை, அம்பிகை ரொம்ப தூரத்துல இருந்து உட்கார்ந்துட்டு இருந்தாலும், அதாவது அவ சன்னதிக்கு எதிர்க்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய திண்ணமா இருக்கும், அங்க உட்கார்ந்துருங்க. உட்கார்ந்துட்டு அம்பிகையை ஆசை தீர பாருங்க. அம்பிகையை பார்க்கும்போது அந்த விளக்கு காமிக்கும் போது அம்பிகையினோட இடுப்புல ஒரு நாகம் இருக்கும். அந்த நாகத்தையும் பார்த்துட்டு முடியும் அப்படின்னா பரிகாரம் பண்ணலாம். ராகுகேது பரிகாரம் அங்க அப்பப்போ காலையில் அப்படி ஷிஃப்ட் ஷிஃப்டாக பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. எழுநூறுபா அறுநூறுபா பல ரேட்டில் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் பண்ணலாம். இல்லைன்னா ஆசை தீர வந்து பார்த்தீங்கன்னா காலத்திநாதரையும் ஞான பிரசுன்னாம்பிகையும் பார்த்துட்டு வர்றது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். அதுக்கும் மேலே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராத்திரியே வந்து பாருங்க, இந்த உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு டம்ளர் ஊற வச்சிடுங்க. மறுநாள் காலையில் அதை மிக்சியில் போட்டு அரைச்சி கஞ்சி காய்ச்சிடுங்க. கஞ்சி காய்ச்சும் போதே அதில் கஞ்சி காய்ச்சும் போதே கூட வந்து பாருங்க வெல்லம் இல்லை கருப்பட்டி போட்டு நல்லா கஞ்சி காய்ச்சி அதில் கொஞ்சம் தேங்காய் போட்டு வாழைப்பழம் போட்டு பசுக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுங்க. இது எப்போ கொடுக்கலாம் அப்படின்னா மாசத்துல ஒரு நாளானா கொடுக்கலாம். இது அமாவாசை அன்னைக்கு கொடுக்கறதா கொடுக்கறது விசேஷம். இல்லைன்னா சனிக்கிழமை அன்னைக்கு கொடுங்க. உங்களுக்கு என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. இல்லை ஞாயிற்றுக்கிழமை கொடுங்க. மாசத்துல ஒரு நாளானா கொடுக்கறது அப்படின்றது வந்து பாருங்க, உங்க மனசுல ஏற்படுற பல குழப்பங்களும் சஞ்சலங்களும் தீரும். நம்ம சமுதாயத்துல நிறைய வந்து தலைகுனிவு, மதிப்பில்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணம் மேலோங்காது. நம்ம மனசு சந்தோஷத்துக்கும் குதூகலத்துக்கும் இந்த பரிகாரம் ஒரு நல்ல தீர்வா அமையும். வாழ்த்துக்கள்.
இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ஆறாம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுமாக முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி கடகராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள் கடன் பிரச்சனை தீர்வது என்பது பெரிய விஷயமாக சொல்லப்பட்டு வருகிறது. பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் தான் இந்த கடன் பிரச்சனையிலே நிறைய சிக்கி மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இரக்க குணம் உண்டு, நிறைய பேர் ஏமான்று விடுவார்கள். அதனாலேயே அப்படி சொன்னேன். அப்படிப்பட்ட அந்த கடகராசிக்காரர்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்கு எல்லாம் வல்ல அந்த எம்பெருமான் திருச்செந்தூர் செந்தில் வேலவன், செந்தில் ஆண்டவன் சொல்லக்கூடிய முருகப்பெருமான் படத்தை வைத்து வழிபட்டு வர வேண்டும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வர வேண்டும். அவ்வாறாக வழிபட்டு வரும்பொழுது கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வதை கண்கூடாக பார்ப்பீர்கள். முருகனுக்குரிய நைவேத்தியங்கள் வைத்து வழிபடலாம், பூமாலை சாற்றி வழிபடலாம், வேல் இருந்தால் வேல் வைத்து அதுக்கு வழிபடலாம், அபிஷேகம் செய்து வரலாம். சிறிய வேலாக இருக்கலாம், சிறிய முருகருடைய உருவமாக இருக்கலாம், இப்படியாக வழிபட்டு வரலாம். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் வாராகி அம்மன். வாராகி அம்மன் வீட்டிற்கும் கோவில் சென்று நீங்கள் வணங்கி வழிபட்டு வந்தீங்கனால் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் தீர்ந்துவிடும். அங்கு ஒரு இரவு தங்குவதானாலும் மிகவும் நல்லதாக சொல்லப்படுகிறது. தங்குவதற்கு நேர் நேரிட்டால் கண்டிப்பாக தங்கி வரலாம்.
வாராகி அம்மனை செவ்வாய்க்கிழமையிலே சனிக்கிழமையிலே வணங்கி வழிபட்டு வேண்டும். இந்த கடன் பிரச்சனைக்காக ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு நாள் நட்சத்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வாறாக இந்த கடன் பிரச்சனைக்கு செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, தேய்பிரையிலே வரக்கூடிய அஷ்டமி, நவமி இந்த நாட்களிலே வழிபட்டு வேண்டும். ஏன்னா கடன் நம்ம விட்டு போகணும், தேய்ந்து போக வேண்டும். அதற்காகத்தான் அப்படி சொல்லுவார்கள். வளர்பிறையிலே பணம் வாங்க வேண்டும், தேய்பிரையிலே கடன் கொடுக்க வேண்டும். இதுதான் முறையாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையிலே நீங்கள் அதை செய்து வர வேண்டும். அடுத்ததாக நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது பார்த்தீர்களானால் ஸ்ரீ சக்கரம் என்ற படத்தை வைத்து கொண்டு செல்ல வேண்டும். உங்கள் பாக்கெட்டிலோ பர்சிலோ கைப்பையிலோ வைத்துக்கொண்டு செல்லலாம். அந்த ஸ்ரீ சக்கர படத்தை பார்த்து வணங்கி சென்று வரும்பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துவிடும். கடன் எவ்வாறாகவும் தீரக்கூடிய வழிகள் பிறக்கும். உடனடியாக தீரும், கொஞ்சம் கொஞ்சமாகவும் தீரும், இப்படியாக தீரும். கடன்கள் குறைவதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீர்கள். கடன் பிரச்சனை உங்களை அறவே விட்டு நீங்கிவிடும். பெரும்பாலும் செவ்வாய் கிழமைகளே அல்லது செவ்வாய் வாரங்களே, மற்ற நாட்களில் வரும் செவ்வாய் வாரங்களே கடனை கொடுத்து வர வேண்டும். மொத்தமாக கொடுத்தாலும் சரி, கொஞ்சமாக கொடுத்தாலும் சரி, விரைவில் அது தீரப்படும். இவ்வாறாக நீங்கள் செயல்பட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு கடன் பிரச்சனை என்பது அறவே இருக்காது என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த புது வருடத்துல திருமணம் வாழ்க்கையில இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த பிரச்சனைய குறைக்கிற விதமா நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராம தடுக்கிற விதமா என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாவே, ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா கடகம். உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு என்ன மாதிரியான கடவுள்கள் கோவில்கள் வழிபாடு செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கடகம் உங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ கடகம், நீங்க வந்து எந்த தெய்வத்தை உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க ஆல்ரெடி ஒரு குரு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா, அந்த குரு ரிஷி வழிபாடு, குரு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா, இல்ல சித்த வழிபாடு செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா, ஸோ அவங்கள உங்க குருவா ஏத்துக்கிட்டு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய சில விஷயங்கள், கொள்கைகளை நீங்க உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணும் போது அந்த வழிபாடே உங்களுக்கு வந்து உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா அமையும். சரிங்களா? இன்னொன்னு முருகர் வழிபாடு, அதுவும் வள்ளி முருகர். ஸோ இந்த வழிபாடு வள்ளி முருகர் சார்ந்த வள்ளியோட ரிலேட்டடான முருகர் இருப்பாங்க இல்லையா, அந்த முருகர் வழிபாடு நீங்க செய்யும் போது உங்களுக்குள்ள அந்த அந்யோன்யம் ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த தாம்பத்தில தாம்பத்தியத்துல இருக்கிற பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கே ஒரு உத்வேகம் வரும். மற்றவங்க கிட்ட சொல்லி, அதாவது நிறைய இடத்துல பார்க்கும்போது உங்களுக்குள்ள பிரச்சனைனா நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசினாலே அது சரியாயிடும். ஆனா இதை மற்றவங்க கிட்ட சொல்றதுனாலதான் போயிட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னு நீங்க போய் சொல்லுவீங்க. பட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அது சொல்யூஷன் கொடுக்குறாங்களோ இல்லையோ, உங்களுக்குள்ள இன்னும் அந்த கோவத்தை ஆஹ் அந்த குழப்பத்தை வந்து இன்னும் அதிகமாக்கிடுவாங்க. இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களும் ஒரு காரணம் உங்களுடைய இந்த பிரச்சனைக்கு. அதனால மூணாவது நபர்கிட்ட எப்பவுமே உங்களுடைய வார்த்தைகளை சொல்ல வேண்டாம். இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், மூணாவது நபர்கிட்ட உங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற விஷயங்களை பகிர்ந்துக்கவே கூடாது. அப்படி பகிரணும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்க குருவா நினைக்கிற ஒரு நபர்கிட்ட, குருவா நினைக்கிற நபர், நான் சொல்றது கடவுள் ஸ்தானத்துல இருக்கிறவங்க, மனிதர்கள் இல்லை. ஸோ அவங்க கிட்ட உட்கார்ந்து தியான முறையில அவங்க கிட்ட முறையிடுங்க அண்ட் முருகரை வழிபடுங்க. இதுவே போதுமானது. இந்த வழிபாடே உங்களுக்கு தாம்பத்தியத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கிளியர் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கும் அது அந்த பிரச்சனைகள் வராம தடுக்கிறதுக்கும் எந்த கோவில்களுக்கு நீங்க போய் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்கும் போது, கும்பகோணத்துல இருக்கக்கூடிய மூன்று கோவில்கள் சொல்றேன், அம்மன் கோவில்கள். இது எல்லாமே பழங்காலத்து அம்மன் கோவில்கள், ரொம்ப பிரசித்தி பெற்றவை. சரிங்களா? சாமுண்டீஸ்வரி ஆலயம், ஆதி காமாட்சி ஆலயம் அண்ட் படைவெட்டி அம்மன் ஆலயம். இந்த மூணு கோவில்ல உங்களால எந்த கோவில் போக முடியுதோ, இல்ல மூணு கோவிலுக்கும் போக முடிஞ்சா கூட ஒரு நாள் உங்க ஃபேமிலி எல்லாரையும் கூட்டிட்டு அதுவும் உங்களுடைய துணை ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்க துணையோட அந்த மூணு கோவில்களும் கவர் பண்ண முடிஞ்சா கவர் பண்ணுங்க, இல்லை அதுல ஒரு கோவிலாவது போயிட்டு வாங்க. நீங்க பக்கத்துல இருக்கிறீங்கன்னா மாசத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, அது மாதிரி அடிக்கடி கூட போயிட்டு வாங்க. தூரத்துல இருந்தீங்கன்னா வருஷத்துல ஒரு நாளாவது ஃபேமிலியோட போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அங்க போயிட்டு வரும்போது, அங்க வழிபாடு செய்யும் போது உங்களுடைய தாம்பத்திய உறவு சார்ந்த பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அங்கேயே வந்து நிவர்த்தி செய்யப்படும். சரிங்களா? அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகிடும். ஆனா அந்த கோவில்களுக்கு போயிட்டு அங்க இருக்கிற ப்ராசஸ்லயே நீங்க வழிபாடுகள் பூஜைகள் செய்யணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் இங்க உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ். ஸோ இப்போ நீங்க வந்து எந்த நேரத்துலையும் ஒரு கடவுளை நான் கையில வச்சுக்கணும், எனக்கு இங்க பிரச்சனையாவது என்னுடைய துணை கிட்ட, ஸோ அந்த ஒரு கடவுளை நான் ப பார்க்கும் போது அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் இறங்கணும் அப்படின்னா இந்த ஒரு கடவுளை வச்சுக்கிட்டா ஆஹ் உங்க தாம்பத்தியத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைக்கலாம், எப்பவுமே உங்க கூட வச்சுட்டா அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் நீங்க வந்து முருகரை தான் வச்சுக்கணும். சரிங்களா? முருகரே வந்து அந்த வேடன் அவதாரத்துல இருக்கிற முருகர். நீங்க போட்டீங்க, நெட்ல போட்டீங்க, சர்ச் பண்ணீங்கனாலே வரும் வேடன் அவதாரத்துல இருக்கக்கூடிய முருகர். அவர் தான் வள்ளி மணாளன். ஸோ அந்த முருகரை நீங்க ஆஹ் உங்களுடைய மொபைல்லையோ இல்லை நீங்க அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்லையோ அந்த வேடன் உருவத்துல இருக்கிற முருகனை வச்சு வழிபடுங்க, கூடவே வச்சுக்கோங்க. மற்றவங்களால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்க ரெண்டு பேருக்குள்ள வராம தடுக்கும். மற்றவங்க சொல்றத நீங்களும் கேட்க மாட்டீங்க, உங்களுடைய ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற விஷயங்கள்ல அவங்களும் கேட்க மாட்டாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து தடுத்து நிறுத்துற வகையில இந்த ஒரு ஆஹ் கடவுளுடைய படம் நீங்க வச்சுக்கும் போது ரொம்ப உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ கடகம் ராசினியர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க எந்த மாதிரியான தெய்வங்கள் கோவில்கள் வழிபடணும் அப்படின்றத நாம இப்போ பார்த்தோம். ஸோ நீங்க கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணி நீங்க உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையை சந்தோஷமா கொண்டு போங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கண்டிப்பா இங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்ட எல்லாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து பன்னிரு ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான கடக ராசி கடக லக்னத்திற்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நண்பர்கள் அதே போல நம்ம கொலீக்ஸோட வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து இன்னும் வாழ்க்கையில் முன்னே முன்னேறி செல்வதற்கு என்ன பண்ணலாம்? பொதுவாக நண்பர்களால் இப்போ நிறைய பிரச்சனையை சந்திக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். உண்மையாக எனக்கு ஒரு தோழன் இருக்கானான்றதே வந்து சந்தேகன் அப்படின்னு நிறைய சொல்ல கேள்விப்படலாம். அது மாதிரி வேலை செய்கிற இடங்கள்லாம் ஏற்கனவே அஷ்டம சனியை கடந்து வந்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் வந்து அடுத்து நான் எங்களுக்கு சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு தான் செல்வார். நம்மளுக்கு இப்போ பன்னெண்டில் குரு வேறு போயிடுவார். ஆறு ஒன்பது கூடையவர் பன்னிரெண்டுக்கு போயிடுவார். ஏற்கனவே மூணு பன்னெண்டுக்கு உரியவர் தான் நம்மளுக்கு ஒரே பாவாதிபதி புதன். அப்போ அந்த மூன்றாம் இடத்தையும் அப்போ பிரச்சனை கொடுக்கறதுக்கு தயாராகவே இருக்கும். இது திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் முகம் தெரியாதவங்களாம் அந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக அவங்கள வந்து அணுகணுன்றதை வந்து ஏற்கனவே கிரகங்கள் வந்து இண்டிகேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ நண்பர்களால் பிரச்சனை இல்லை, நண்பர்களால் நம்ம வந்து சிறப்பாக ஒரு நல்ல பலன்கள்லாம் அடையணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து வியாழக்கிழமை தோறும் திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு தொழில் மட்டும் இல்லை, நண்பர்களால் ஒரு நல்ல பலன்களையும் அடைஞ்சிருவீங்க. அங்கே இருக்க யானைக்கு வந்து நீங்கள் வாங்கி கொடுக்குறது, ஏற்கனவே யானைனாலே இப்போ ஒரு பிரச்சனை ஓடுது, அதனால் அதுக்கு என்ன வாங்கி தரணும்? அதுக்கு வந்து வெறும் வாழைப்பழமோ அது மட்டுமே இல்லாமல் கரும்பு வாங்கி கொடுக்கலாம். அதுக்கு அந்த யானை சாப்பிட்றதுக்கு அந்த கவலம் ரெடி பண்ணுவாங்க, அந்த உருண்டை யானை சாப்பிட அதுக்கு என்ன கொடுப்பாங்களோ அதை நீங்கள் வாங்கி கொடுக்க, அந்த பொருட்களை வாங்கி தருவதோ, எந்த வகையிலாவது ஒரு உதவி அதற்கு செய்வது, இல்லை குருமார்களுக்கு ஒரு உதவி செய்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறையா இயலாதவர்களுக்கு அந்த ஒரு குருமார்களாக இருந்து ரொம்ப இயலாமல் இருக்கிறாங்க, ஒரு அவங்களுடைய அன்றாட வாழ்வை வந்து நடத்துவதற்கே அப்படின்றவங்களுக்கெல்லாம் உங்களால் இயன்ற கைங்கரியம், ஒரு உணவுக்காக ஒரு பொருட்களை வாங்கி கொடுக்கறதோ, இல்லை அவங்களுக்கு ஒரு ஆடை வஸ்திர தானங்கள் கொடுப்பதோ, இந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது இந்த நண்பர்களால் இந்த கொலிக்கால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நிறைய பெனிஃபிட்ஸ் இந்த காலகட்டம் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்வதற்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா குருவுடைய அமைப்பும் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி அமைஞ்சு வேலை செய்கிற இடங்கள்ல நம்மளுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நம்பிக்கை உரியவர் கிடைக்கிறதுக்கு இந்த வழிபாடுகள் எளிமையான வழிபாடுகள் தான். உங்களுக்கு திருச்செந்தூர் மு கோயிலுக்கே போகணும்னா திருச்செந்தூர் முருகன் படத்தை டவுன்லோட் பண்ணி வச்சு வியாழக்கிழமை தோறும் வணங்கிட்டு வாங்க. கொண்டக்கடலையை பிரசாதமாக செய்து விநியோகித்துட்டு வரும்போது நீங்கள் வந்து இதை எளிமையாக பெற்றுக்கொள்ளலாம்.
கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆங்கில புத்தாண்டிலிருந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான், தந்தை இல்லாத பிள்ளை பாதி அனாதை, தாயில்லாத பிள்ளை முழு அனாதை. பார்த்தீங்களா? தந்தை இல்லாத பிள்ளை பாதி அனாதை, தாயில்லாத பிள்ளை முழு அனாதை. ஏன்னா பாசத்து பாசத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, குடும்பத்துல சிக்கல். கடந்த காலத்துல பன்னெண்டு ராசியில் உங்களால தான் குடும்பத்தில் பிரச்சனை, உங்களால தான் மனைவிக்கு பிரச்சனை, உங்களால தான் குழந்தைக்கு பிரச்சனை, உங்களால தான் படிப்புக்கு, கல்விக்கு, பொருளாதாரத்துக்கு, ஃபினான்ஸுக்கு, நண்பர்களுக்கு, எல்லாத்துக்கும் தாய் தந்தை முதற்கொண்டு உங்களால பிரச்சனை. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் மார்ச் முப்பது. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் மார்ச் முப்பது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சன்மார்க்க நாள்னு சொல்லணும். உங்களை சன்மார்க்க நாளை சங்கமிக்க போகக்கூடிய நாள், சிறப்பான உறவுகள். உங்களை யார் யார் வெதுக்கி, உங்களை யார் யார் ஒதுக்கி விட்டாங்க, உங்களை யார் யார் கீழ்நப்படுத்தினாங்க, உங்களை யார் கேவலப்படுத்தினாங்க, அசிங்கப்படுத்த, இது எல்லாமே உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க பிரச்சனை பண்ணுறாங்க பார்த்தீங்க. எல்லாத்தையுமே சுமூகமான உறவு வரக்கூடிய நாள் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. உங்களை திட்டினவங்க போலாம் தீக்கிய நல்ல தீட்டக்கூடிய கத்தியாக உங்களை பதப்படுத்த போகிறாங்க. அப்போ இனிமேல் நல்ல காலம் வரக்கூடியது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடகராசி நேயர்களுக்கு எல்லா விதமான அசிங்கமும் எல்லா வித குடும்ப பிரச்சனையும் தீர்வு குறையும், நிச்சயமாக குறையும். அதில் மாற்றுக்கருத்தில் குறைஞ்சு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை குடும்ப உறுப்பினர்லேருந்து உங்களை ஒதுக்கி வச்சாங்க பார்த்தீங்களா. இப்போ குடும்ப உறுப்பினர்களை முதலாவதாக உங்களை வச்சுருப்பாங்க. போதுமா? அது முப்பது மூணுலேருந்து உங்களுக்கு உண்டு. சாதிக்க துடிக்கும், அதாவது ஒரு சவாலாக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஒரு சவாலாக இருக்கும். சாதிக்க துடிக்கும் சாகசத்தை தன் நெஞ்சில் பதிக்கும். கண்டிப்பாக நெஞ்சில் பதிப்பீங்க. இது இனிமேல் சாதிக்கணும் சாதிக்கணும், சந்தோஷமா இருக்கணும், குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சாதிக்கக்கூடியவங்க தான் நீங்கள். தீர்வு காண தெய்வம் வாராகி அம்மன். கண்டிப்பாக கடகத்தில் உள்ள நட்சத்திரங்கள் அப்படி இருக்கிறதுனால வாராகி அம்மன், அதுக்கடுத்து மயிலை கபாலீஸ்வரர், அதுக்கடுத்தது கற்கடேஸ்வரர், கும்பகோணம் பக்கத்தில் கற்கடேஸ்வரர். இப்படிப்பட்ட தெய்வங்களை வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக குடும்ப பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. வணங்க வேண்டிய தெய்வம் ஜாதி மல்லி, ஜம்பங்கை, முல் மல்லிகை, மல்லி முல்லை. ஜாதி மல்லி, ஜம்பங்கி, மல்லி, முல்லை மலர்களால் அம்பாள் படத்திற்கு அம்பாளுடைய திருவடிக்கு பாதம் நமஸ்காரம் பண்ணி அவளுக்கு ஒரு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி, பவானி அஷ்டகம் இதெல்லாம் பாராயணம் பண்ணுனா வீட்டில் வச்சு நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். பொம்பளை ஆளுங்க எப்போதுமே வெளியே போக முடியாது. வெளியே போனாலும் ஆபத்து. நகை போட்டு போக முடியாது, நல்லா துணிமணி போட்டு போக முடியாது. ஒரு மனித ஒரு லட்சம் பதினாறு லட்சணத்தோடு நம்ம போக முடியாது. அப்படிப்பட்ட கலியுகம். அப்போ வீட்டிலேருந்து நீங்கள் பண்ணுங்க. அப்போ வீட்டிலேருந்து பண்ணும்போது நிச்சயமாக இந்த லலிதா திரிசதி இருக்கு பாருங்க. திரி சதி, சதின்னா நூறு, லலிதா திரின்னா மூன்று, சதி அப்போ முந்நூறு நாமங்கள் இருக்கு. மிகவும் உத்தமமான உயர்ந்த எண்ணத்துல உயர்ந்த இடத்துல உங்களை வைக்கக்கூடியது. ஒரு குடும்பத்துல பிரச்சனைக்கு லலிதா ச அம்பாளுக்குரியது. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. அப்படிப்பட்ட லலிதா சஹஸ்ரத்தை பாராயணம் பண்ணுங்கள், நிச்சயமாக நன்றாக இருக்கும்.